பிரேக்கிங் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய அரசு கலை கல்லூரி காலவரையின்றி மூடியிருக்காங்க. மாணவர்கள்லாம் ஒரே போராட்டம். இன்னைக்கு வந்து ஒரு கலைபரமாக இருக்கிறது கும்பகோணத்தில். என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, தமிழ் துறையை சேர்ந்த ஒரு ஆசிரியை சாதிய ரீதியாகவும் பெண்களை, அதாவது மாணவிகளை வந்து தரக்குறைவாக பேசியிருக்காங்க. அவர்களை கண்டித்து, அந்த ஆசிரியரை கண்டித்து மாணவ மாணவிகள் போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. அதனால் வந்து இன்டெஃபினட்டாக காலேஜை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஏதோ இன்னைக்கு நடக்கக்கூடிய போராட்டம் இல்லை, இது எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து நாட்களாக இந்த போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு அது பெரிய அளவு எஸ்கலேட் ஆனதுனால இப்போ காலவரையின்றி இன்டெஃபினட்டாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கும்பகோணம் காலேஜை பற்றி எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா அதில் நான் படித்தவன் அப்படிங்கிறதுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுகளில் நாங்கள் முடித்தேன். அப்பொழுது வந்து அது மென்ஸ் காலேஜாக இருந்தது, ஆடவர் கல்லூரி. அப்போ வந்து எலெக்ஷன்லாம் நடக்கும், மாணவர்களுக்கான தேர்தல் நடக்கும், இந்த யூனியன் எலெக்ஷன். அந்த எலெக்ஷனே எந்த அளவுக்கு நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சாதிய பிரச்சனைகள் அப்போது இருந்தே உண்டு, ரெண்டு பக்கமாக நின்று இது பண்ணுவாங்க. இது இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மாணவர்களை ஆப்ரேட் பண்ணுவதே வெளியிலிருந்து இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தான் அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட அந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் கிளாஸுங்கிறதே ஒன்று நடக்கவே நடக்காது. அவங்க ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி ஸ்ட்ரைக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ரஜினி படம் ரிலீஸ் ஆனால் கூட வேற ஏதோ ஒரு காரணத்தை, கர்நாடகாலேருந்து தண்ணி கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரம் பண்ணி, ஸோ அதிகமாக யார் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்களோ அவங்க மாணவர்கள்ட்ட பெரிய அளவு இவர்கிட்ட எந்த ஒரு பிரச்சனைனாலும் இவன்கிட்ட எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தனக்கு வாக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்தை வைத்தே அதிகமாக ஸ்ட்ரைக் நடக்கக்கூடிய அந்த விஷயத்தெல்லாம் பார்க்குறோம். அதுக்கு பிறகு ஹாஸ்டலியர்ஸ்க்கும் டே ஸ்காலரில் அதில் இருக்கக்கூடியவங்களுக்குள்ள ஜாதி பிரச்சனைகள் இதெல்லாம் நான் நேரடியாக பார்த்துருக்கிறேன். அதில் ஒரு சிலர் இப்பொழுது வந்து ஒரு சின்ன லெவலில் அரசியல் கட்சியில் ஒரு பொறுப்புலையும் இருக்கிறாங்க, தனியாகலாம் ஒரு கட்சியெல்லாம் ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான். எனக்கு வந்து ஒரு வருடம் சீனியராக இருந்தவர் ஒரு பார்ட்டி, ஒரு தலித்து அமைப்புக்கு தலைவராக கூட இப்போ இருக்கிறார். பேர் சொல்ல விரும்பலை, இருக்காங்க. அவங்களுக்கும் ஏதோ ஒரு பிஸ்னஸ் போயிட்டுருக்குன்னு வைங்க. ஏன் அப்படின்னா இதை வந்து எக்ஸிஸ்டிங்கே வச்சுருப்பாங்க இந்த ஜாதி பிரச்சனையை. அதனால் இன்னைக்கு இந்த ம கும்பகோணம் காலேஜில் இது நடக்குது, இது புதுசு இல்லை, இது ரொம்ப நாளையிலேருந்தே நடந்துக்கிட்டு இருக்குங்கிறது ஒன்று. இன்னொன்று, இது தமிழ் துறையில் அதுவும் ஒரு பெண் பேராசிரியர் அவங்க ஏதோ சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் சொன்னதை நீங்கள் தவறாக புரிந்து கொண்டீர்கள், அதனால் நான் வருத்தம் தெரிவிக்கிறேன்னு அவங்க சொல்லியிருந்தா கூட இத்தனை நேரம் பிரச்சனை முடிஞ்சிருக்கும். சரி, ஏதோ சொல்லிட்டாங்க, ஏதோ ஒரு நாள் அவங்கள கண்டித்து ஏதோ ஒரு போராட்டம் ஒரு சொல்லிட்டு அடுத்தது கிளாஸை இது பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர் தொடர்ச்சியாக ஒரு இருபது பேர் மட்டுமே இந்த போராட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். ஆனால் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் படிக்கக்கூடிய கல்லூரி, டே ஸ்காலர் ஈவினிங் ஸ்கா காலேஜையும் சேர்த்தோன்னா அவர்களுடைய படிப்பு பாதிக்கப்படக்கூடிய அளவிற்கு இப்பொழுது போராட்டம் சென்றிருக்கிறது அப்படின்னா இதை வந்து வெளியிலேருந்து யாரோ ஆப்ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தாலே புரிஞ்சுக்க முடியும். அது எப்படி மாணவர்கள் அங்கே படிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுலேருந்து வெளியிலேருந்து எப்படி ஆப்ரேட் பண்ண முடியும் அப்படின்னு பலருக்கு சந்தேகம் வரலாம். இந்த மாணவர் தேர்தலில் இது மாதிரியான போராட்டங்களை முன்னெடுப்பவர்கள் தான் அரசியல் கட்சிக்கு அடுத்த லெவலில் இவங்க அந்த போஸ்டிங் வர்றது, அவங்களுக்கு பொறுப்பு கொடுக்கறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் வரோம். இப்போ பார்த்தோன்னா சமீப காலமாகவே இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே வந்ததிலிருந்தே அரசு பள்ளிகளில் ஜாதி பிரச்சனைகள், இப்பொழுது கல்லூரிக்கும் அது வந்திருக்கு. இது பெரிய முன்னேற்றம் அப்படின்னு சொல்றதா என்னன்னு தெரியல. இவங்க தான் ஒரு தனிநபர் கமிட்டியெல்லாம் அமைச்சாங்க. அவர் பேர் சந்துருன்னு பேர். அவர் என்னென்னலாம் செய்யணும் இந்த ஜாதி, அதை இன்ஸ்டியூஷனில் கேஸ்ட்டு இது இருக்குது, இதை வந்து ஸ்டிக்மா இருக்குது, இதை போக்குறதுக்கு என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி பல வழிமுறைகள்லாம் சொன்னார். அது அரசு முழுசாக ஏற்று இது இப்போ பப்ளிக் டொமைனுக்கு கொண்டு வரதுக்கு முன்னாலே ஒரு தனியார் அமைப்பு வந்து அதை பிரிண்ட் பண்ணி ஆசிரியர்களுக்கு இஷ்யூ பண்ணதே, காஞ்சிபுரத்தில் இஷ்யூ பண்ணதே, அது சம்பந்தமாக நம்ம ஸ்ரீ டிவியில் பேசியிருக்கிறோம். அந்த நேரத்திலே என்ன ஆனதுன்னா, மீண்டும் சதன் டிஸ்ட்ரிக்டில் ஒரு இடத்துல மாணவர்களிடையே ஜாதி பிரச்சனை வரும் பொழுது சபாநாயகராக இருந்த ஐயா அப்பாவு என்ன சொன்னார்னா, இது போல் இன்ஸ்டிடியூஷனில் ஜாதி பிரச்சனைகளோ வேறு வேறு பிரச்சனைகள் வரும் பொழுதோ இதில் வந்து உள்ளே வந்து போலீஸ் வந்து நுழைந்து இந்த பிரச்சனைக்கு பஞ்சாயத்து பண்ணக்கூடாது, அங்கங்கே இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர்களே இதை சரி பண்ணணும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அது குறித்து இன்னொரு சிம்போசியத்தில் சந்துரு அவர்கள் பேசும்போது சொன்னார், சபாநாயகர் பேசுவது முற்றிலும் தவறு, அவருக்கு நான் ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துறேன் அப்படின்னு. அந்த விஷயத்துல அவர் பாதி மட்டும்தான் சொன்னார். அதை இந்த நேரத்தில் நான் சொல்ல விருப்பப்படுறேன். என்னன்னா, இன்ஸ்டிடியூஷனுக்குள்ளார போலீஸ் வரக்கூடாது அப்படிங்கிறது எந்த வகையில நியாயம் சரி அப்படின்னு தெரியல. ஏன்னா அது ஒரு ஜாதி பிரச்சனையோ இல்லை வேறு விதமான ஒரு வன்முறை பிரச்சனை, ஒரு மரணம் போன்ற ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அந்த இன்ஸ்டிடியூஷன்ல போலீஸ் போய் தான் ஆகணும், விசாரணை செய்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துறாரு. எப்படின்னா, அண்ணாமலை யூனிவர்சிட்டியில உதயகுமார் என்ற மாணவர் இறந்து போனார். அந்த நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்ல இருக்கிறவங்க இந்த இதில் போலீஸ் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் அந்த போராட்டத்தை ஒடுக்குவதற்காகவும் அதற்கு சம சம்பந்தமாக விசாரணை நடத்துவதற்காகவும் கமிஷன்லாம் அமைக்கப்பட்டது. அந்த கமிஷன் பற்றி அவருக்கு தெரியுமான்னு தெரியல. ஸோ அந்த கமிஷன் அடிப்படையில் இன்ஸ்டிடியூஷனுக்குள்ளார போலீஸ் போக முடியும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அதில் பாதி தான் ஏன் உதயகுமார் மரணித்தார் அப்படிங்கிறது அரசியலில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் புரியும்.
அவர் சொல்ல மாட்டார்.
கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு ஆசிரியர்கள் இந்த ஜாதி பிரச்சனை விஷயமாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு பள்ளி கல்வித்துறை முயற்சி எடுத்த பொழுது அவங்களெல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படிங்கிறப்ப அந்த ஆசிரியர்கள்லாம், குறிப்பாக தென் மாவட்டங்களில் உள்ள ஆசிரியர்கள்லாம் போய் புகார் சொன்னது வந்து அப்பாவுகிட்ட தான். அப்பா உடனே எஜுகேஷன் மினிஸ்டர் அன்பில் பொய்யாமொழிகிட்ட பேசி இப்பொழுதுக்கு இதை ஹோல்டு பண்ணி வைங்க அப்படின்னு சொன்னதுனால அது நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த சந்துரு ரிப்போர்ட்ல சொன்னது மிக முக்கியமான விஷயம். நீங்க ஆதி திராவிடர் பள்ளி அப்படின்னு வச்சிருந்தீங்கன்னா அதுல வந்து அந்த மாணவர்களுக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வருது, அதனால நீங்க அரசு பள்ளின்னு வைக்கணும். அதே போல கள்ளர் அரசு பள்ளின்னு இருக்கு, அந்த கள்ளருங்கிறத எடுத்துடணும் அப்படின்லாம் சொன்னாங்க. அந்த அந்த சமூகத்திலே இருக்கக்கூடிய படிக்கிறதுக்காக அந்த நேரத்தில் கொண்டு வரப்பட்டதான் இது. இன்னும் சொல்லப்போனால் அது எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளாரே, ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளாரே இது வராது. கள்ளர் அந்த பள்ளி அது கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட பள்ளிகள் இருப்பதாக தென் தமிழக, அதாவது குறிப்பாக மதுரை, தேனி இந்த பகுதியெல்லாம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்போ அந்த பெயர் மாற்றக்கூடாது என்று அதிமுக மிகப்பெரிய போராட்டம் நடத்தியது. அதனால அந்த பெயர் மாற்ற இப்போதைக்கு மாற்றுவது இல்லை, அந்த நடவடிக்கை நாங்கள் ஈடுபடலை அப்படின்னு அரசும் சொல்லியிருக்கிறது. அதுதான் இப்போது நமக்கு வருது செய்தி. ஆகவே சந்துரு ரிப்போர்ட்டு அது ரிப்போர்ட்டாக தான் இருக்கும். ஆனால் அவர் சொன்னது ஒரு சில க ஸ்கூல்ல இருக்கக்கூடிய அடிப்ப இது கிறிஸ்துவர்களோ இல்லை வேறு மதத்தை சார்ந்தவர்களோ ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா இந்து மாணவர்கள் கயிறு கட்டிட்டு வந்தாலோ நெத்தியில பொட்டு வச்சுட்டு வந்தாலோ அதையெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு மேபி அதை மட்டும் ஃபாலோ பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா அது திராவிட மாடல் ஒரு வித்தியாசமானது. ஆகவே கல்வியிலே ஜாதி, அதாவது கல்வி காவிமயமாகி விட்டது அப்படின்னு இவங்க பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஆனால் உண்மையிலே கல்வியிலே ஜாதி மோதலை கொண்டு வந்திருக்கிறது இந்த திராவிட மாடல் ஆட்சியில. அது நமக்கு கண்ணுக்கு நேராக தெரிகிறது. இதை வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷனில் இப்போ தொடங்கியிருக்கு, ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷனில் நாளைக்கு அது பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் கூடிய சீக்கிரத்திலே இதை வந்து அட்ரஸ் பண்ணி இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.